இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய செய்திகளை பார்க்கலாம். கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலில் வழமை போல ஈழநாட்டு பத்திரிகையோடு இணைந்திருக்கிறார். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக எம்மை நாமே ஆளக்கூடிய வாக்கெடுப்பை நடாத்துங்கள், ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கான மனுவில் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தும். அனைத்துலக சமூகத்தின் கண்காணிப்பில் தமிழ் மக்களாகிய எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க எம்மை நாமே ஆளக்கூடிய பொது வாக்கெடுப்பை நடைமு நடைமுறைப்படுத்துமாறும் சர்வதேச சமூகத்தை கோரி நிற்கிறோம். இவ்வாறு ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவரின் உறவினர்கள் அனுப்பி வைத்துள்ள மனுவில் வலியுறுத்தப்பட்டிருக்கிற என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. அதே போல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் சர்வதேச நீதியை கோரிய உண்ணாவிரதம் நிறைவு, கொலையான சிறுவர்களுக்கு நீதி வேண்டி தீப்பந்தம் ஏந்தி போராட்டம், உள்ளக பொறிமுறையை வலியுறுத்திய ஐநாவின் அறிக்கை, தீ வைத்து எரிப்பு என்ற செய்திகள் காணப்படுகின்றன. அவை புகைப்படம் தாங்கிய செய்திகளாகவும் காணப்படுகிறது. அதே போல வெடிக்காத நிலையில் முப்பத்தி ஓரு குண்டுகள் மீட்பு, வெடிக்காத நிலையில் முப்பத்தி ஒரு குண்டுகள் முகமாலையில் மீட்கப்பட்டிருக்கின்றன. நேற்று புதன்கிழமை முகமாலை வடக்கில் வீடு ஒன்றின் உரிமையாளர் தனது வீட்டின் கிடங்கு ஒன்றை வெட்டியுள்ள போது அப்போது இந்த குண்டுகளை அவர் கண்டிருக்கிறார். அதையடுத்து அவர் உடனடியாக பளை போலீசாருக்கு அறிவித்தார். அங்கு வந்த போலீசார் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றின் அனுமதியை பெற்று அவற்றை பாதுகாப்பாக மீட்டு சென்றனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தாஜீனின் மரணம் தொடர்பில் விரிவான விசாரணை வேண்டும் வலியுறுத்துகிறார் நாமல் எம்பி என்ற ஒரு செய்தி. தாஜீனின் கொலை உள்ளிட்ட குற்றங்களுக்கு கடந்த கால ஆட்சியாளர்களே முழு பொறுப்பு, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. அதேபோல அரியாலை புதைகுழி வழக்கு ஒத்திவைப்பு என்ற செய்தி, கைத்தொலைபேசியில் மூழ்கியுள்ள பிள்ளைகள் எச்சரிக்கும் மருத்துவர்கள் என்ற செய்திகள் ஈழ நாட்டினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை வெங்கடேச ஸ்ரீ வரதராய பெருமாள் ஆலயத்தின் தேர் திருவிழா நேற்று புதன்கிழமை சிறப்பாக நடைபெற்றது என்று அந்த ரதோற்சவம் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நாகர்கோவில் ஆலயத்தின் திருவிழா நேற்று ஆரம்பம். வரலாற்று சிறப்புமிக்க நாகர்கோவில் பூர்வீக நாகதம்புரான் ஆலயத்தின் அலங்கார திருவிழா நேற்று புதன்கிழமை ஆரம்பமானது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதுபோல வட்டேந்து கல்லூரியில் சிறுவர் தின கொண்டாட்டம் என்ற செய்தியும், ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தமிழர் பகுதியில் அபிவிருத்தி என்ற தலைப்பிலே ஆசிரியர் தினம், அதேபோல் உலக அகிம்சை தினத்தை முன்னிட்டு கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் அதிபர் இடமாற்றங்களை சமநிலைப்படுத்த துரித நடவடிக்கை பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. ஆசிரியர் மற்றும் அதிபர் இடமாற்றங்களை சமநிலைப்படுத்தும் நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. முஸ்லிம் மாணவிகள் தாய்மார் மத்தியில் அரசின் மீதான நன்மதிப்பு உயர்வடைவு உமன்ஸ் கோப் ஸ்ரீலங்கா கூறுகிறது என்ற செய்தியும், அரசியல் கலாச்சாரத்தில் நாம் சமகாலத்தவர்கள் ரணிலுடனான சந்திப்பு குறித்து மகிந்த தெரிவிப்பு, யாழ் மாவட்ட கூட்டுறவு சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்.
வடக்கு மாகாணம் யாழ் மாவட்ட கூட்டுறவு சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல் ஒன்றும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக ஆராயப்பட்டன. பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு கூட்டுறவு கட்டமைப்பை எவ்வாறு வலுப்படுத்துவது, இதற்காக அரசாங்கம் எடுத்துள்ள முடிவுகள் சம்பந்தமாக அமைச்சர் வசந்த சமரசிங்க விளக்கம் அளித்தார். கூட்டுறவு சங்கத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகள் பற்றியும் ஆராயப்பட்டன. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராயா, யாழ் மாநகர சபை உறுப்பினர் கபிலன் ஆகியோர் இதில் பங்கேற்றார்கள் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கிறது. நீதிக்கான உண்ணாவிரத போராட்டம், திருமலை உறவுகளும் இணைந்தார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதே போல நற்பிட்டிமுனை நூலகத்தில் நேற்று சிறுவர் தின நிகழ்வு என்ற ஒரு செய்தியும், கல்முனையில் திடீர் பனிமூட்டம் என்ற செய்தி, தமிழர்களுக்கு எஞ்சியது கல்வி மாத்திரமே, முப்பது வருட கால யுத்தத்தில் தமிழர்களுக்கு எஞ்சியது கல்வி மாத்திரமே என்றும் நாவிதன்வெளி பிரதேச சபை தவிசாளர் ரூபசாந்தன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அரசு எதிர்ப்பாளர்களுக்கு அடக்குமுறை மூலம் பதில், ஐக்கிய மக்கள் சக்தி தகவல். அதேபோல ஜெனிவா சென்றார் ஸ்ரீதரன். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை ஜெனீவாவை சென்றடைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அங்கு பல முக்கிய சந்திப்புகளிலும் பங்கேற்கவிருக்கிறார் என்ற செய்தியோடு, இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் பதவி விலக வேண்டும் பொதுஜன பெரமுன வலியுறுத்தும். அமெரிக்காவின் தடை காரணமாக இலங்கை ரஷ்ய வர்த்தகம் பாதிப்பு, ரஷ்ய தூதுவர் குற்றச்சாட்டு. அமெரிக்காவின் தடைகள் காரணமாக இலங்கை ரஷ்ய இருதரப்பு வர்த்தகம் மற்றும் சுற்றுலாவின் முழு திறனையும் உணர முடியாது என்று ரஷ்ய தூதர் லெவன் ஜகாரியன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் ஈழ நாட்டினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாட்டின் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக சர்வதேச நீதி கோரி உறவுகள் போராட்டம், உள்ளக பொறிமுறையை வலியுறுத்தும் ஐநாவின் அறிக்கை தீயிட்டு எரிப்பு என்ற செய்தியோடு தீப்பந்த போராட்டமும் முன்னெடுப்பு, சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு நிறைவடைந்தது என்றும் சர்வதேச நீதி கோரி உறவுகளுடைய போராட்டம் தொடர்பான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாகவும் புகைப்படங்கள் சேர்ந்த செய்தியாகவும் காணப்படும். அதேபோல ஜெனீவா பய பயணமானார் ஸ்ரீதரன் எம்பி என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும், செம்மணி புதைகுழி அகழ்வுக்கான பாதீடு எதிர்வரும் வாரங்களில் சமர்ப்பிக்கப்படும், வழக்கு விசாரணை பதிமூன்றாம் தேதிக்கு தவணையிடப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான பாதீட்டுக்கான அங்கீகார அறிக்கை எதிர்வரும் வாரங்களில் மன்றில் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டதை அடுத்து வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதிக்கு தவணையிடப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழிக்கு வழக்கு விசாரணை நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்ற போது பாதீட்டுக்கான அங்கீகார அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்க அரச சட்டத்தரணி கால அவகாசம் கேட்டமையினால் வழக்கினை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி எடுத்துக்கொள்ள நீதவான் தவணையிட்டார் என்ற செய்தியும், ஆசிரியர் சேவைக்கு அபிவிருத்தி அதிகாரிகள் பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அதிகாரிகளை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான அறிவிப்பை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டிருக்கிறது. அமைச்சின் செயலாளர் நாலக கலுவின் கையொப்பத்துடன் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இடம்பெறவிருந்த பாடசாலை அபிவிருத்தி அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு பணியில் உள்ள பட்டதாரி அதிகாரிகளை ஆசிரியர் சேவையில் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டி பரீட்சை தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்படும் பல வழக்கு நடவடிக்கைகள் தற்போது முடிவுக்கு வந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் வழக்கு இன்னும் முடிவடையாததால் அந்த வழக்கிலும் தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு மேற்குறிப்பிட்ட பரீட்சை தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், போர்க்காலத்தில் வெளியேறியோர் நாடு நாடு திரும்புவதற்கு ஏற்படும் சவால்களை தீர்க்க நடவடிக்கை என்ற செய்தி, நாட்டை ஆட்சி செய்தவர்களே வசீம் தாஜினை கொலை செய்தனர், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. நாட்டை ஆட்சி செய்த செய்தவர்களே ரக்பி வீரர் வசீம் தாஜினை படுகொலை செய்தனர் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், முகமாலை வடக்கு பகுதியில் முப்பத்தி ஒரு குண்டுகள் மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, எண்பத்தி ஆறு கைக்குண்டுகளுடன் வவுனியாவில் இருவர் கைது என்ற செய்தியும், பொலிகண்டி ஆலடியில் தீக்கிரையானது படகு, பல லட்சம் பெறுமதியான பொருட்கள் நாசம். வல்வெட்டித்துறை பொலிகண்டி ஆலடி பகுதியில் படகு மற்றும் கடற்தொழில் உபகரணங்கள் தீக்கிரையாகியுள்ளன. நேற்று மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. இச்சம்பவம் தற்செயலாக ஏற்படுத்தப்பட்டதா இல்லை யாரும் விஷமிகளால் ஏற்பட்டிருக்கிறதா என மேலதிக விசாரணைகளை வல்வெட்டித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகிறனர். இச்சம்பவத்தின் போது பல லட்சம் பெறுமதியான படகு மற்றும் கடற்தொழில் உபகரணங்கள் தீக்கிரையாகியுள்ளன என தெரிய வருகிறது என்ற செய்தி வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள், கிளிநொச்சியில் பெண் ஒருவரிடம் பணம் வைப்பு செய்வது போல ஏமாற்றி நூதன முறையில் திருட்டு. வங்கியொன்றின் பண வைப்பு இயந்திரத்தில் பெண்ணொருவரின் பணத்தை வங்கி கணக்கொன்றுக்கு வைப்பிலிட உதவி செய்வது போல் வந்த இளைஞன் அந்த பணத்தை தனது வங்கி கணக்கில் வைப்பிலிட்டும் பெண்ணை ஏமாற்றி சென்ற சம்பவம் ஒன்று கிளிநொச்சியில் அண்மையில் இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி பொன்னகர் கிராமத்தை சேர்ந்த பெண்ணொருவர் தனது வீட்டு மின்சார கட்டணத்தை செலுத்துவதற்காக வங்கி ஒன்றுக்கு சென்றிருக்கிறார். அங்குள்ள பண வைப்பு இயந்திரத்தில் பணத்தை வைப்பிலிட தெரியாத அந்த பெண் மின் கட்டணத்தை வைப்பு செய்வதற்காக அருகில் நின்ற இளைஞர் ஒருவரிடம் உதவி கோரியிருக்கிறார். பணத்தை வைப்பிலிடுவதற்காக அந்த இளைஞரிடம் தனது வீட்டு மின்சார கணக்கு இலக்கத்தையும் ஆறாயிரம் ரூபாய் பணத்தையும் வழங்கியிருக்கிறார். அந்த இளைஞன் அப்பெண்ணுக்கு உதவி செய்வது போல் செயற்பட்டு அவர் வங் வழங்கிய இலக்கு அவர் வழங்கிய கணக்கு இலக்கு இலக்குக்கு பணத்தை வைப்பு செய்வது போல் பாசாங்கு காட்டி தனது வங்கி கணக்கு இலக்கத்திற்கு பணத்தை வைப்பு செய்திருக்கிறார். பின் அருகிலிருந்த குப்பை கூடைக்கிலிருந்து பணம் வைப்பு செய்த பற்றுச்சீட்டு ஒன்றை பெண்ணிடம் கொடுத்துவிட்டு அவ்விடத்தை விட்டு சென்றிருக்கிறார். வீடு திரும்பிய பெண் அந்த பற்றுச்சீட்டை மகனிடம் காட்டிய போதும் அது மின் கட்டணத்துக்கான கணக்கில் வைப்பிலிடப்பட்டதுக்குரிய பற்றுச்சீட்டு அல்ல என்பது தெரிய வந்திருக்கிறது. பின்னர் அந்த பெண் குறித்த வங்கிக்கு சென்று இளைஞனின் வங்கி கணக்கு பற்றிய விவரங்களை கேட்டு நடந்த சம்பவத்தை விசாரித்திருக்கிறார். அதற்கு வங்கி நிர்வாகத்தினர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துவிட்டு முறைப்பாட்டு சீட்டை கொண்டு வந்தால் மாத்திரமே விவரங்களை வழங்க முடியும் எனவும் கூறியிருக்கிறார். அதனை அடுத்து முறைப்பாடு அளிப்பதற்காக அப்பெண் போலீஸ் நிலையத்துக்கு சென்றிருக்கிறார். அங்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஆறாயிரம் ரூபாய்க்கெல்லாம் முறைப்பாடு எடுக்க முடியாது என தெரிவித்திருக்கிறார்கள் என்று கிளிநொச்சி இடம்பெறக்கூடிய சம்பவம் இங்கே பிரசுரிக்கப்படுகிறது.
செப்டம்பர் மாதம் ஒரு லட்சத்துக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை என்ற செய்தியும், முல்லைத்தீவு தேவிபுரத்தில் புலிக்கொடியுடன் வெடிபொருட்கள் மீட்பு. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவிபுரம் பகுதியில் உள்ள தோட்டக்காணியிலிருந்து வெடிபொருட்களுடன் புலிக்கொடி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவிபுரம் ஆ பகுதியில் உள்ள நூற்றி அறுபத்தி எட்டு ஆம் இலக்க தென்னம் தோட்ட காணி உரிமையாளர்னால் நேற்று துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது காணியில் ஆர்பிஜி ரக குண்டுகள், புலிக்கொடி போன்றவை இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் காணியின் உரிமையாளரால் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டதும் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டதுடன் நீதிமன்ற அனுமதியுடன் விசேட அதிரடிப்படையின் உதவியுடன் அப்பகுதியில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வெடிபொருட்களை அகற்றினார்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. பேருந்து நிறுத்த உணவகங்களில் அதிக விலை கொடுக்க நேரிட்டால் முறையிடுங்கள். நீண்ட தூர சேவை பேருந்துகள் பயணிகள் தேநீர் அரு தேநீர் அருந்துவதற்காக நிறுத்தப்படும் உணவகங்களில் உணவுகள் மற்றும் பானங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிகமாக விற்கப்பட்டால் அது குறித்து முறைப்பாடு அளிக்குமாறும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவுறுத்தியிருக்கிறார். அதிகார சபையின் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற துரித இலக்கத்துக்கு இத்தகைய முறைப்பாடுகளை வழங்குமாறு பொதுமக்கள் கோரப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் மகளிர் உலகக்கிண்ண தொடரை வெற்றியுடன் தொடங்கி வைத்தது இந்தியா என்ற செய்தி, விற்பனைக்கு வந்த ஆர்சிபி அணி போட்டி போடும் நிறுவனங்கள் என்ற செய்தியும், ஆசிய கிண்ணம் காலக்கெடு விதித்தது பிசிசிஐ. ஆசிய கிண்ணத்தை இந்திய அணிக்கு தராத நிலையில் பிசிசிஐ அதிரடி நடவடிக்கைக்கு தயாராகி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் இந்திய அணி பாகிஸ்தானியை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றது. ஆனால் ஆசிய கிண்ணத்தை கவுன்சில் தலைவர் மொஹ்சின் நக்வியிடமிருந்து பெறமாட்டேன் என இந்திய அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ் உறுதியாக இருந்தார். அதேபோல் ஆசிய கிண்ணத்தை நான் தான் வழங்குவேன் என நக்வியும் உறுதியாக இருந்தார். கிண்ணமில்லாமலேயே இந்திய அணி வெற்றியை கொண்டாடியதும் கிண்ணத்தை தன்னுடன் எடுத்து சென்ற நக்விக்கு பிசிசிஐ கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து மீண்டும் ஒரு விழா நடத்தினால் அதில் கிண்ணத்தை வழங்க தயார் என நக்வி நிபந்தனை விதித்திருந்தார். இந்த நிலையில் கிண்ணத்தை இந்திய அணியிடம் வழங்க பிசிசிஐ எழுபத்தி இரண்டு மணி நேரம் கெடு விதித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவ்வாறு கிண்ணத்தை வழங்காமல் பாகிஸ்தானுக்கு கொண்டு செல்ல முயற்சித்தால் துபாய் காவல்துறையில் கிண்ணத்தை திருடி செல்வதாக புகார் அளிக்க பிசிசிஐ திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது என்ற செய்தியும், லீக் போட்டிகளில் பங்கேற்க பாகிஸ்தான் வீரர்களுக்கு தடை என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் நாடு திரும்பினார் ஜனாதிபதி என்ற செய்தியும், பேருந்து மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதி விபத்து, இருவர் உயிரிழப்பு, கொரவப்பத்தானையில் சம்பவம், ஜப்பானின் பேரரசர் நருஹிதோவை சந்தித்தார் ஜனாதிபதி அனுரகுமார என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, யாழ்வண்ணை ஸ்ரீ வெங்கடேச வரதராய பெருமாள் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் தேர் திருவிழா தொடர்பான புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளவாய்க்காலை புனரமைத்து தாருங்கள் பொதுமக்கள் கோரிக்கை, வெள்ளவாய்க்காலை புனரமைத்து தருமாறு வரணி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், பொது இடங்களில் கழிவுகளை கொட்டுபவர்களை கண்காணிக்க சோழர் கமரா என்ற செய்தி காணப்படுகிறது. அதேபோல வேலணை பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் வர்த்தக கிளை வங்களாவடியில் திறந்து வைக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வெளிநாட்டு செய்திகளுக்குள் பிலிப்பைன்ஸை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு, இருநூறு பேர் காயம், உயிரிழப்பு அதிகரிக்கலாம் எனவும் அச்சம். பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஆறு தசம் ஒன்பது ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதில் அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். பாடசாலை கட்டடம் இடிந்து விழுந்ததில் இடிபாடுகளுக்குள் சிக்கிய மாணவர்கள் மூவர் உயிரிழப்பு, மீட்பு பணிகள் தீவிரம். இந்தோனேசியாவில் சம்பவம். போர் நிறுத்தம் தொடர்பில் பதிலளிக்க காசாவுக்கு கால அவகாசம் என்ற செய்தியும், சட்டவிரோதமாக குடியேறிய நானூறு ஈரானியர்கள் மீது நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள், அமெரிக்காவில் அதிரடி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக பருத்தித்துறை முனையில் சுற்றுலாவை மேம்படுத்த படகுகள் கையளிப்பு என்ற செய்தி, இரணைமடு பெரும்போக பயிற்சிகை குழு கூட்டம் என்ற செய்தியும், வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக அரச நிர்வாகத்தில் தனிநபர் ஆதிக்கம் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், பெரும்பான்மை பலம் கொண்ட அரசு இருந்தும் மக்களுக்கு பயனில்லை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவிப்பும், மன்னார் காற்றாலை மின் கோபுரங்களை எதிர்த்தோருக்கு எதிராக வழக்கு தாக்கல். மன்னார் நகர பகுதிகள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்களின் எதிர்ப்பையும் மீறி கொண்டுவரப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகர் நகருக்குள் கொண்டு வர வேண்டாம் என போராட்டத்தில் ஈடுபட்ட மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் உள்ளடங்களாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஆறு நபர்களுக்கு எதிராக போலீசார் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி ஆட்சேர்ப்பு செய்வதற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. வடக்கு மாகாண பொதுச்சபையின் கீழ் காணப்படும் கால்நடை அபிவிருத்தி போதனாசிரியர் தரம் மூன்றில் இருபது வெற்றிடங்களை நிரப்புவதற்கும், விவசாய போதனாசிரியர் தரம் மூன்றில் இருபத்தி ஏழு வெற்றிடங்களை நிரப்புவதற்கும் திறந்த அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விண்ணப்பங்கள் வடக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவால் கோரப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆ ஸ்ரீ அறிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக காங்கேசன்துறை துறைமுகம் ஊடாக பொருட்கள் இறக்குமதி, அரசிடம் கோரிக்கை நடவடிக்கை எடுப்பதாக வர்த்தக அமைச்சர் உறுதி, நாவற்குழி களஞ்சிய சாலைக்கு கோரிக்கை வைக்குமாறும் அறிவுறுத்தல் என்ற செய்தியும், தமிழர் பிரச்சினைக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வினை காண்பதற்கு சர்வதேச சமூகம் காலக்கெடு விதிக்க வேண்டும், செம்மணி மனித புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கு நிதி கிடைப்பதில் தாமதம் என்ற செய்தி, அதேபோல முகமாலையில் முப்பத்தி ஒரு செல்கள் மீட்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், பொலித்தீன் பைகள் இனி இலவசம் இல்லை, வர்த்தக நிலையங்களில் பொருட்கள் வாங்கும் போது இலவசமாக பொலித்தீன் பைகளை வழங்கும் நடைமுறை நவம்பர் முதலாம் தேதி தொடக்கம் முடிவுக்கு வரவுள்ளது. அதற்கான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்படவுள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். பொலித்தீன் பாவனையால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கும் வேலை திட்டம் ஒன்றை வகுக்க கோரி சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனித மனு ஒன்றும் பிரதம நீதியரசர் உள்ளிட்ட மூவர் அடங்கிய நீதியரசர்கள் ஆய முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு வந்தபோது இந்த விடயம் அறிவிக்கப்பட்டது. இதன்படி இலவசமாக பொலித்தீன் பைகளை வழங்க நடைமுறைக்கு பதிலாக இனிமேல் கட்டணத்துக்கே பொலித்தீன் வழங்கப்பட உள்ளது. மார்ச் மாதத்திலிருந்து அதற்கான உடன்பாடு எட்டப்பட்ட போதிலும் பிரதிவாதிகள் நடவடிக்கை எடுக்க தவறியதாலேயே மீண்டும் நீதிமன்றை நாட வேண்டிய சூழல் இருப்பதாக சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு பேருந்து நிறுத்த உணவகங்களில் பொருட்கள் அதிக விலைக்கு முற்பட்டால் விற்க முற்பட்டால் முறையிடுங்கள் என்ற செய்தி. சிறார்களுக்கு உடல் ரீதியான தண்டனைகள் வழங்க தடை. சிறுவர்களுக்கு உடல் ரீதியான தண்டனைகளை வழங்குவதை தடுக்கும் வகையிலான தண்டனை சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான பிரேரணையை சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதேபோல செம்மணி மனித புதைகுழி சர்வதேச நீதி கோரி தீப்பந்த போராட்டம், தமிழீழ விடுதலை புலிகளின் புலிக்கொடியுடன் குண்டுகளும் மீட்பு என்று ஏலவே பார்த்த ஒரு செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் போராட்டத்தில் ஈடுபட்டோருக்கு எதிரான வழக்கு மீண்டும் நவம்பர் பதினேழில் மன்னார் நகர பகுதிகளுக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்களின் எதிர்ப்பையும் மீறி கொண்டுவரப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர வேண்டாம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக மன்னார் போலீசார் மன்னார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு விசாரணை எதிர்வரும் புதன்கிழமை விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது என்ற செய்தியோடு பஸ் கட்டணத்தை குறைக்க முடியுமா, முடிவினை அரசாங்கம் என்று வெளியிடும் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. ஐநா கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள ஜெனீவா சென்றடைந்தார் ஸ்ரீதரன் எம்பி என்ற செய்தி. இலங்கைக்கான ஆஸ்திரிய தூதுவர் பிரதமர் ஹரணியுடன் சந்திப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. கணவருக்கு போதைப் பொருள் கொடுத்த மனைவி கைது. கெக்கிராவை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிறை கூண்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கணவருக்கு போதைப் பொருட்களை கொடுத்த மனைவி கெக்கிராவை போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி. உணவு ஒவ்வாமையினால் பக்கமுனவில் நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. பொலனறுவை ஹிங்குராங்கொட பக்கமுன கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் சுமார் நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உலக சிறுவர்கள் தினத்தை முன்னிட்டும் பாடசாலையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் வழங்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமே இதுக்கான காரணம் என தெரிவிக்கப்படுகிறது என்ற செய்தியும். நவராத்திரி பூஜையை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தின் முக்கிய சந்தைகளில் ஒன்றான திருநெல்வேலி பொதுச்சந்தையிலும் சந்தைக்கு முன்பாக ஆடியபாதம் வீதியோரமாக பழங்கள், கரும்பு மற்றும் இளநீர் உள்ளிட்ட பொருட்கள் விநியோகம் சூடுபிடித்திருக்கிறது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் தினக்குரலுடைய குரல் பதிப்பாக யாழ் நகரில் வன்முறையை விரைந்து கட்டுப்படுத்துங்கள் என்ற தலைப்பிலே குரல் பதிப்பு. மனநல பிரச்சனைகளால் இலங்கையில் வருடாந்தம் மூவாயிரத்தி இருநூறு பேர் உயிர் மாய்ப்பு என்ற செய்தி. இலங்கையில் வருடத்தில் மூவாயிரத்தி இருநூறு பேர் மனநல பிரச்சனைகள் காரணமாக உயிர் மாய்த்திருப்பதாக வெளியான அறிக்கையால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. மேலும் வருடத்திற்கு எண்பது மாணவர்கள் உயிர் மாய்ப்பதாகவும் அவ்வறிக்கை சுட்டிக்காட்டியிருக்கிறது. ரவிராஜ் படுகொலை விவகாரம் மனம்பேரி சாட்சியாளரே தவிர சந்தேக நபர் அல்ல என்ற செய்தியும், நாட்டின் முன்பள்ளிகளில் அனைவரையும் ஒரு நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும், இலங்கையில் உள்ள அனைத்து முன்பள்ளிகளும் ஒரு நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வரப்படல் வேண்டும் என மன்னார் மாவட்ட முன்பள்ளி ஆசிரியர் சம்மேளனத்தின் தலைவி திருமதி விக்னேஸ்வரி கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தியோடு, மரபுரிமை சின்னங்களை பேணி பாதுகாக்க பிரதேச சபையின் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாகவச்சேரி பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள பாரம்பரிய மரபுரிமை சின்னங்களை பிரதேச சபை பேணி பாதுகாக்க வேண்டும் என சபையின் உறுப்பினர் மயூரன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் பிலிப்பைன்ஸ் நாட்டில் தொடர் நிலநடுக்கம், இருபத்தி ஆறு பேர் பலி, நூற்றுக்கணக்கானோர் காயம், பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் அச்சம் என்ற செய்தி. நேபாளத்தில் வாழும் கடவுளாக இரு வயது சிறுமி என்ற செய்தியும்.
உள்நாட்டு செய்திகளுக்குள் முப்பத்தைந்து வருடங்களின் பின் இராணுவத்தின் பிடியிலிருந்து மீண்டது மற்ற ராமகிருஷ்ணா மிஷன் வித்தியாலயம். மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனை ராமகிருஷ்ணா மிஷன் வித்தியாலயம் கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களாக முகாமிட்டு நிலை கொண்டிருந்த இராணுவத்தினர் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. உருளைக்கிழங்கு சீனி இறக்குமதியில் மோசடி, இதுதான் ஊழல் ஒழிப்பா என்கிறார் சஜித். ஊழல் மோசடியை முற்றாக ஒழிப்போம் என மக்களிடம் வாக்குறுதி அளித்து பதவிக்கு வந்த அனுர அரசாங்கம் உருளைக்கிழங்கு சீனி இறக்குமதியில் பெரும் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சுமத்தி இருக்கிறார் என்ற செய்தி. விளையாட்டு செய்திகளுக்குள் இந்தியாவுக்கு இன்னும் ஒரு கோலி திலக் வர்மா என்ற தலை தலைப்பில் ஒரு செய்தி. சரித்திர நாயகன் மகேல ஜெயவர்தன என்று கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிப்பதற்கு அரசாங்கம் செயற்படுகின்றது. சிறுவர் சித்திரவதைக்கு எதிரான சட்டம் என்பது வன்முறைக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டமே தவிர ஒழுக்கத்திற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம் அல்லவென பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். அதேபோல வட்டுக்கோட்டையில் சிறுவர் தின நிகழ்வுகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. கண்டாவளையில் பெரும்போக நெற்சகை தொடர்பில் கலந்துரையாடல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக அரசின் பதிலுக்கு காத்திருப்பு என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல தமிழர் பிரச்சினைக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வினை காண்பதற்கு சர்வதேச சமூகம் காலக்கெடு விதிக்க வேண்டும் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் நியூசிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி மாஸ் ருத்ரதாண்டவம் ஆஸ்திரேலியா வெற்றி என்ற செய்தியும், டி டுவெண்டி துடுப்பாட்ட தரவரிசையில் அபிஷேக் உலக சாதனை என்ற செய்தி, ஆஸ்திரேலிய மண்ணில் சூரியவன்சி முதல் சதம், மகளிர் உலகக்கிண்ணம் இலங்கையை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி, Japan open tennis Alcaraz champion என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளாகவும் காணப்படுகிறது. இவை தினக்குரல் நாளிதனுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே உதயன் நாளிதனுடைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதயன் நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக உள்ளக விசாரணையை பகுதியளவில் ஏற்ற வோல்கர் ட்ரக்கின் அறிக்கை, தீக்கிரையானது செம்மணியில், சிறுவர் என்பு தொகுதிகளுக்கு நீதி கோரி பெரும் போராட்டம். இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு சர்வதேச கண்காணிப்புடனான உள்ளக பொறிமுறையை பகுதியளவில் ஏற்றுக்கொண்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் அறிக்கை செம்மணியில் நேற்று இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. செம்மணியில் மூன்றாம் கட்ட அகழ்வு பட்ஜெட்டுக்கு தற்போது வரை அனுமதி வழங்கப்படவில்லை, தவணையிடப்பட்டது வழக்கு என்ற செய்தியும், முகமாலையில் முப்பத்தி ஒரு குண்டுகள் மீட்பு என்ற செய்தி காணப்படுகிறது. முச்சந்தி முரளியினுடைய கருத்தாக கன்னிவடியலை முழுக்க எடுத்துட்டமெண்டா பிறகும் இப்படி வகை தொகையா கிடக்குது என்றா எப்படித்தான் பயமில்லாமல் நிலத்தில கால் வைக்க இயலும் என்று முச்சந்தி முரளியுடைய கருத்து காணப்படுகிறது. அதேபோல கிளிநொச்சி தட்டுவான்கொட்டியில் கன்னிவெடி அகற்றும் பணியை மீண்டும் முன்னெடுக்க வேண்டும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை என்ற செய்தி. காற்றாலைக்கு எதிரான போர் வழக்கு தொடரப்பட்டோருக்கு நீதிமன்றம் வழங்கியது பிணை. சுற்றுலாவை மேம்படுத்த பருத்தித்துறை முனையில் படகு சவாரி ஏற்பாடு என்ற செய்தியும், பொலிகண்டியில் நேற்று படகொன்று தீக்கிரை போலீசார் விசாரணை, நஞ்சானது உணவு, நாற்பத்தி ஏழு மாணவர்கள் மருத்துவமனையில் என்ற செய்திகளும் உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதேபோல உதயனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் அபிவிருத்தி என்ற போர்வையில் மன்னாரில் நடக்கிறது இன அழிப்பு, அருட்தந்தை சக்திவேல் அறிக்கை. இன அழிப்பை அபிவிருத்தியின் போர்வையிலும் தொடரலாம் என்பதற்கு மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் நிகழ்கால உதாரணம் என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. ஜெனீவாவில் புலிக்கொடி பறக்க இடமளிக்க கூடாது, கே பி தசநாயக்க தெரிவிப்பு. ஜெனீவாவில் புலிக்கொடியை காட்சிப்படுத்துவதற்கும் புலி ஆதரவாளர்கள் பரப்புரைகளில் ஈடுபடுவதற்கும் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இடமளிக்க கூடாது என்று ஒற்றையாட்சி மற்றும் இராணுவத்தை பாதுகாக்கும் அமைப்பின் ஏற்பாட்டாளரும் முன்னாள் கடற்படை அதிகாரியுமான டி கே பி தசநாயக்க தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெற்று வருகின்றது. தமிழ் புலம்பெயரிகள் மற்றும் புலி ஆதரவாளர்கள் அங்கு பரப்புரைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். முப்பத்தி இரண்டு நாடுகளில் புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கையிலும் அந்த அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே தடை செய்யப்பட்ட அமைப்பின் ஆதரவாளர்கள் பரப்புரையில் ஈடுபடவும் கொடிகளை காட்சிப்படுத்தவும் இடமளிக்க கூடாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. முதியவர்களின் அனுபவங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு உந்து சக்தி, எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு. இடமாற்றங்களை நிராகரிப்பதில் கல்வித்துறையினர் முன்னிலை, பிரதமர் ஹரணி சுட்டிக்காட்டு. கல்வித்துறையில் துறை சார்ந்தோரே இடமாற்றங்களை நிராகரிப்பதில் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்று பிரதமர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக கடன்களும் கயிறுகளும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம், அதே போல மாற்றுத்திறனாளிகள் தின ஆக்கத்திறன் போட்டிகள் என்ற செய்தி ஒன்று காணப்படுகிறது. உற்பத்தி வீழ்ச்சியாலேயே சம்பா அரிசி விலை உயர்வு என்ற செய்தியும், மோட்டார் சைக்கிள் கார் நுணாவிலில் விபத்து, இருவர் படுகாயம் என்ற செய்தியும், அரசின் காட்டுமிராண்டித்தனம் ஜனநாயகத்துக்கு விரோதம், சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தெரிவிப்பு. மன்னாரில் தமது இருப்பின் உரிமைக்காக போராடும் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறை வன்முறையானது மீண்டும் தமிழ் மக்கள் மீது அரங்கேற்றப்பட்ட அரச பயங்கரவாதத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என் ஸ்ரீகாந்தா சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்ற செய்தி. இறுதிப்பக்க செய்திகளுக்குள் பெண் கைதிகளுடன் சிறையில் நாற்பத்தி ஏழு குழந்தைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிகளுக்குள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலைகள் வைக்கப்பட்டுள்ள பெண் கைதிகளுடன் நாற்பத்தி ஏழு குழந்தைகள் சிறைச்சாலையில் உள்ளதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்திருக்கிறது. இருபது ஆண் குழந்தைகளும் இருபத்தி ஏழு பெண் குழந்தைகளுமே இவ்வாறு பெண் கைதிகளுடன் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் உதய நாளிதழுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களின் முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மனிதங்கள் நேயர்களே, சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.